எங்க அப்பா சொல்லிட்டு செய்யணும்னு நினைச்சு செய்யறேன், நான் வரேன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக கொல்லப்பட்டாரு. ஆஹ் கண்டிப்பா வந்துட்டு நான் naam tamilar கட்சியில இருந்து என்னை ஜெயிக்க வைங்க, உங்க உங்க கூட இருக்கவங்க எல்லாம் சொல்லுங்க உங்களோட தேவைகளை. எங்க அப்பா எப்படி ஒரு நேர்மையான மனுஷனா, சொன்னதை செய்யற ஒரு மனுஷனா இருந்தாரோ அதே மாதிரி எந்த பாகுபாடும் இல்லாம என்னோட அப்பாவா, என்னோட அண்ணனா, என்னோட ஆஹ் அம்மாவா, அக்காவா உங்க எல்லாரையுமே நினைச்சு நான் வந்துட்டு கேக்குறேன். இன்னைக்கு ஆஹ் எந்த பாகுபாடும் இல்லாம உங்களை என்னோட குடும்பமா நினைச்சு நான் கேட்கிறேன். எல்லாருக்கும் அப்பா மேல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம். மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. எல்லாருக்கும் கொஞ்சம் சொல்லுங்க. இங்க வந்திருக்கிற கூடி இருக்கிற அனைத்து மக்களுக்கும் வணக்கம். நான் சந்தன வீரப்பனார் அவருடைய மூத்த மகள் வந்துட்டு இன்னைக்கு ஓட்டு கேட்க மைக் சின்னத்துல வந்துட்டு எம்பி எலெக்ஷனுக்கு நிக்கிறேன். ஆஹ் naam tamilar கட்சியில நிக்கிறேன். எனக்கு ஆஹ் கண்டிப்பா வந்துட்டு நீங்க மைக் சின்னத்துல ஓட்டு போடணும். ஏன்னா எங்க அப்பா எப்படி என் மக்கள் எனக்காக ஓட்டு போடுவாங்க, என் மக்களுக்காக நான் போய் துணை நிப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரோ அதே மாதிரி அந்த எண்ணத்தை வச்சு உங்களுக்கெல்லாம் துணை நிக்கிறதுக்கு வந்திருக்கேன். இந்த பூமி வந்துட்டு நிறைய விவசாயம் சார்ந்த பூமி, இந்த காய்கறிகள் வந்து உருவாகிற ஒரு பூமி, பூக்கள் பழங்கள் உருவாகிற ஒரு பூமி. ஆனா சரியான நீர் வந்து நீராதாரம் வந்து யாருக்கும் போய் சேராம நிறைய மக்கள் கஷ்டப்படுறாங்கன்றத நான் கேள்விப்பட்டேன். இந்த இந்த இடத்த பத்தி நான் ஸ்டடி பண்ணும் போது அதெல்லாம் நான் எனக்கு கேள்விப்பட்டேன். பர்கூர்ல வந்து படேதால ஆஹ் வந்துட்டு எட அந்த ஏரி வந்து நிரப்பணும், அந்த வழி வந்துட்டு மக்களுக்கு எல்லாம் போய் சேரணும்னு சொல்லி செஞ்சுட்டு இருக்காங்க. அது அதிவேகமா இன்னும் முடிக்கலன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். தென்பெண்ணை ஆறு இங்க இருக்கு, ஆனா அதனோட தண்ணி எல்லா இடத்துக்கும் போகலன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நான் ஃபர்ஸ்ட் ஜெயிச்சு வந்த உடனே உங்களுக்கு எல்லாருக்கும் உங்க நீர் ஆகாரம் வந்து உங்க எல்லா இடத்துக்கும் சேரணும் அப்படின்ற விஷயத்தை தான் நான் கையில எடுத்து செய்ய போறேன். அதுக்கு நீங்க எல்லாருமே உறுதுணையா இருந்து எனக்கு மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடணும். என்னைக்குமே வந்துட்டு சொல்லிட்டு செய்யாம மக்கள் கிட்ட வந்து முகத்தை கூட காமிக்காம போற ஒரு ரத்தத்துக்கு நான் பிறக்கலங்க.
எங்க அப்பா சொல்லிட்டு செய்யணும்னு நினைச்சு செய்யறேன் நான் வரேன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக கொல்லப்பட்டாரு. இன்னைக்கு அவரோட மகளா அவரோட உருவமா நான் வந்து இன்னைக்கு நிக்கிறேன். திரும்ப எங்க அப்பா விட்டுட்டு போனதை எடுத்து செய்யணும்னு வந்து நிக்கிறேன். நீங்களா எனக்கு தயவு கூர்ந்து கூட நின்னு எனக்காக வா வாக்கு போட்டு என்னை ஜெயிக்க வைக்கணும். உங்க பிள்ளையா உங்க வீட்டு பொண்ணா நான் வந்துட்டு நின்னு ஒவ்வொருத்தருக்குமே உங்களோட வாழ்வாதாரத்தை ஏத்தி கொடுக்கறது, உங்களோட வாழ்வாதாரத்தை சரி பண்றது, இதை மட்டுமே நோக்கி என்னோட வந்துட்டு உழைப்பா இருக்கும் ஒவ்வொரு நாளும். தயவு செய்து கேட்டுக்கிறேன், எனக்கு மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க மக்களே. நன்றி.
வாழிய வாழிய வாழியவே பிரபாகரன் புகழ் வாழியவே, பிரபாகரன் புகழ் வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே, வீரப்பனார் வாழிய.
வீர வணக்கம். நம் மொழி காக்க இனம் காக்க, நம் மண் காக்க மானம் காக்க, இன்னும் எரிந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி, முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேல் ஓயோம் இழிவாக வாழும் உறுதி, உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலைநிறுவோம். naam tamilar, naam tamilar, naam tamilar.
வந்து உட்காருங்க. இருக்கைகள் காலியா இருக்குது, உட்காருங்க, உட்காருங்க, அமருங்கள். இருக்கைகள்.
நமது சகோதரர் சா உதயமாடன் அவர்கள் அகவணக்க நிகழ்வை எடுப்பார். தம்பி உறவுகள் கொஞ்சம் உட்காருங்கப்பா, பின்னாடி சீட்டெல்லாம் காலியா இருக்கு. சூளகிரி நகரில் உங்கள் முன் நமது வெற்றி வேட்பாளர் சகோதரி.